வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இது அவேர்னஸாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஒரு அட்வைஸாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இதை தயவு செஞ்சு கடைபிடிங்க. சாமி நம்பிக்கையோடு இருங்க, தவறில்லை. அந்த தெய்வம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு துணையாக நிற்கும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கோயிலுக்கு போங்க. இப்போ உங்களுக்கு செய்வினை கோளாறு இருக்குது, பிரச்சனை உங்களுக்கு குடும்பத்துக்கு பல கெடுதல் நடக்க போகுது, அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு பூசாரிகளோ இல்லை மாந்திரீகம் பண்ணுறவங்களோ சாமியார்களோ சொன்னாங்கன்னா நீங்கள் பயந்து நடுங்காதீங்க. ஐயோ நீங்கள் எவ்வளோ லட்சம் செலவானாலும் பரவாயில்லைங்க, இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்காதீங்க. மலையனூர் போங்க. பெரும் பெரும்பாலும் மலையனூர், அப்புறம் காளி தேவி, அந்த அம்மா அங்காள பரமேஸ்வரி, இவங்களோட படங்களை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. வச்சு அந்த படத்தை வந்து உயிர்ப்போடு வச்சுருங்க. எப்படின்னா காலையில் சாயந்தரம் இல்லை ஒரு நாளைக்கு ரெண்டு முறை மூணு முறை அந்த அம்மாவுக்கு தீபம் ஏற்றி ஒரு படையல் போட்டு அந்த மாதிரி பண்ணி நம்ம வீட்டில் ஏதாவது செய்வினை கோளாறுகள் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அந்த அம்மா ஓட் அந்த ஓடி போகணும் அப்படின்னு வேண்டி அந்த அம்மா உயிர் போட வச்சிங்கன்னா எந்த காற்று கருப்பும் பேய் பிசாசும் உங்களை நெருங்காது. அந்த அம்மா டாலரை வாங்கி கழுத்தில் போட்டுக்கிட்டாலும் இன்னும் நல்லது, யாருக்கும் எந்த தொல்லையும் வராது. நீங்கள் அங்காள பரமேஸ்வரி மலையனூர் கோயில் போயிட்டு டாலர் வாங்கிட்டு வந்து எல்லோரும் குடும்பத்தோடு கூட அந்த கை கயிறு கட்டி கழுத்தில் போட்டுக்குவாங்க. நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த அம்மா உங்களுக்கு பாதுகாப்பு தருவா, நீங்கள் வந்து தைரியமாக இருக்கலாம். அதை விட்டுட்டு ஐயா அந்த பூஜாரிக்கிட்டேயோ அந்த சாமியார்கிட்டயோ ஐயா எத்தனை லட்சம் ஆனாலும் பரவாயில்ல, எப்படியாவது என் குடும்பத்தை காப்பாற்றுங்க, என் இந்த செய்வினையிலேருந்து எங்களை க க மீட்டு கொடுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச அம்மாவுக்கு என்ன நடந்ததுன்னா, அவங்க மகன் வந்து கொஞ்சம் உடம்பு பிரச்சனைகள் இருக்கிறதுனால அவங்க கோயில் அந்த பூஜாரி கோயிலுக்கு போயிருக்காங்க. அவங்க காளி கோயில் வச்சுருக்காங்க. அங்கே போனதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உங்களுக்கு செய்வினை இருக்குது, உங்கள் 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 மேலேயே ஏவல் இருக்குது, அப்புறம் வந்து உங்கள் பிள்ளைகள் தலைமுறையே இருக்கக்கூடாதுன்னு யாரோ செய்வனம் பண்ணிட்டாங்க, அதை நீங்கள் எடுக்கணுன்னா நீங்கள் இது மாதிரிலாம் பூஜைகள் பண்ணணும், பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க கணவர் இல்லாத ஒரு பெண்மணி. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு மூணு குழ பசங்க, பேர பிள்ளைங்க எல்லாருக்குமே ரெண்டு ரெண்டு பேர் இருக்காங்க, மூணு பேர் இருக்காங்க, மூணு மூணு பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பயந்துட்டாங்கன்னா, வாரிசுங்களுக்கு பிரச்சனை வந்துடும், அவங்க வம்சமே இல்லாமல் அழிஞ்சு போயிடும் அவங்க சொல்லும்போது பயந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்கள் அந்த கணவன் இல்லாத அந்த லேடி என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம வாரிசே அழிஞ்சு போயிடுமே அப்படின்னு அவங்க சொல்லும்போது பயந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, எத்தனை லட்சம் செலவானாலும் பரவாயில்ல, எவ்வளோ பணம் போனாலும் பரவாயில்ல, நீங்கள் எந்த பூஜையாக இருந்தாலும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு கொஞ்ச நாள் பண்ணாங்க, ஒரு ரெண்டு பூஜை மூணு பூஜை பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. இன்னும் நீங்கள் இந்த மிஸ்டேக் பண்ணிட்டீங்க, அந்த மிஸ்டேக் பண்ணிட்டீங்க, அதை பண்ணிட்டீங்க, இதை பண்ணிட்டீங்கன்னு சொல்லி பத்து பத்துக்கு ஏற்ற வேண்டிய விளக்கை நீங்கள் பத்து பதினொன்றுக்கு ஏற்றிட்டீங்க, அதனால் இது இப்போ தவறாகி போச்சு அப்படி இப்படின்னு சும்மா பொய் சொல்லி திரும்ப திரும்ப இந்த பூஜைகள் பண்ணணும், அந்த பூஜைகள் பண்ணணும். ஏதாவது தவறு பண்ணிட்டாங்கன்னா நாற்பத்தெட்டு பரிகாரமாக, நாற்பத்தெட்டு பரிகாரம்னா நாற்பத்தெட்டு தேங்காய், நாற்பத்தெட்டு பூசணி, நாற்பத்தெட்டு ஐநூறுரூபா நோட்டு, நாற்பத்தெட்டு வெத்தலை பாக்கு, அந்த மாதிரி நாற்பத்தெட்டு பொருட்கள் நாற்பத்தெட்டு கொடுக்கணும் போல இருக்கு அவங்க. அந்த மாதிரி வாங்கியிருக்காங்க. அப்படி இப்படின்னு அவங்க எப்படி நாங்கள் ஒரு எண்பது சவரன் வச்சுருந்துருக்காங்க. எல்லாத்தையுமே விற்று விற்று பாதி விற்று பாதி அடகு வச்சு செலவு பண்ணியிருக்காங்க. ஒன்றரை வருஷமாக ரெண்டு வருஷமாக நடக்குது இது. யாரும் வீட்டுக்கு வரக்கூடாது, யாரும் இப்போ மகள்கள், அவங்களுக்கு மகள் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களும் வீட்டுக்கு வரக்கூடாது போகக்கூடாதுன்னு சாமியார் சொன்னதுனால இவங்க வெளியிலையும் போகக்கூடாது. கடை வச்சுருந்துருக்காங்க, அந்த கடையும் வியாபாரம் பண்ணுறதுக்கும் போகிறதில்ல அவங்க. அப்படியே என்ன பண்ணாங்க, இருக்கிற ப பணத்தெல்லாம் இந்த மாதிரி பூஜைகள் ஒரு நாளைக்கே ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அப்படி செலவு பண்ணுற மாதிரி அவங்க இப்படி ஒரு நாளைக்கே ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அப்படி செலவு பண்ணி, சொந்தக்காரங்க யாரும் வரக்கூடாது வீட்டுக்கு, நீங்கள் யாரும் எங்கள் எல்லையை தாண்டி போகக்கூடாது அப்படின்னு அவங்ககிட்ட சொல்லிடுறது. அப் அப்போது அவங்கள வெளி உலக கான்டாக்டே இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே இருந்து ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் வரையில் அவங்க அந்த அம்மாட்ட இருந்து எவ்வளோ எவ்வளோ பணத்தை பிடுங்கி காலி பண்ண முடியுமோ, நகைகள் போய் ரெண்டு ஏக்கர் லேண்டு வச்சுருந்தாங்க, அதையும் விற்று செலவு பண்ணி வீடு கட்ட லேண்டு வாங்கி வச்சுருந்துருக்காங்க இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு, அதையும் விற்று காலி பண்ணி சுத்தமாக அவங்க கையில் க க இந்த வெள்ளி தங்கத்துலேருந்து எல்லாம் காலியாகி பூஜை பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், எவ்வளோ பிடுங்க முடியுமோ அவங்கக்கிட்ட ரெண்டு வருஷமாக பிடுங்கியிருக்காங்க பணத்தை. பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து சுகர் பேஷண்ட் அவங்க, அப்படி இருக்கிறவங்கள வெறும் கஞ்சி தான் குடிக்கணும்னு சொல்லி ரெண்டு வருஷமாக ஒன்றரை வருஷமாக கஞ்சி குடிக்க வச்சு வெளி உலக கான்டாக்டே இல்லாமல் ஆக்கி அப்படியே ஒல்லியாக எலும்பு தோலும் ஆயிட்டாங்க. குண்டாக இருந்தவங்க ஒல்லியாக எலும்பு மாதிரி ஆயிட்டாங்க. அப்படி ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து இந்த தேவையான சத்துக்கள் உடம்புல சேராதனால எலும்பு தோலுமாகி பார்க்கவே ரொம்ப கோரமாக அப்படியே எலும்பு கூடு மாதிரி தான் இருக்காங்க. அவங்களோட எல்லா உறுப்புகளும் ஒன்று ஒன்றா செயல் இழந்து அவங்க இறந்தும் போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் நல்ல ட்ரீட்மெண்ட் பார்க்க பணம் இல்லை, அந்த மாதிரி ஆயிட்டாங்க. இது மாதிரிலாம் பூஜாரிகள் பண்ணுறாங்க. அதனால் உஷாராக இருங்க மக்களே.